இந்த மைக் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மைக்கு கோளாறு பண்ணால் எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கும். ஏன்னா நான் பேசுகிறது உங்களுக்கு கன்வே ஆகாது. இந்த மாதிரி மைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி மீண்டும் சந்திக்குது. எவ்வளோ விஷயத்தை அந்த கட்சி தாண்டி தான் வரும். அந்த கட்சிக்கு மேலே வேறு என்ன தான் அந்த கட்சி ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் முன்வைக்குது. வேறு சில சித்தாந்தங்கள் இங்கே இருக்குது. சரி தப்பு சம வாய்ப்பு கொடுத்தா அந்த சித்தாந்தத்தை மக்கள்கிட்ட பரவ சொல்லி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப சரியாக இருக்கும். அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருக்கீங்கல்ல, ஒருத்தர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது முன்னாடி சுட்டினே ஓடிடுவார். அந்த மாதிரி இருக்குங்க அந்த விஷயம். இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு சம உரிமை தொடர்ச்சியாக வெவ்வேறு காரணங்களை சொல்லி மறுக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் தாங்கிக்கவே முடியல. இன்றைக்கி நம்ம வேற ஏதோ ஒரு தலைப்பெடுத்து பேசியிருக்கலாம். இந்த தலைப்பை தான் பேசணும் அப்படிங்கிறது தீர்க்கமாக முடிவு பண்ணி இன்றைக்கி இந்த வீடியோ பண்ணுறோம். இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, நாம் தமிழர் கட்சியோட அந்த மைக்கு சார்ந்த பிரச்சனையில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, என்ன பண்ணுறாங்க, என்ன எதிர்பார்த்தாங்க, என்ன நடக்குது, இந்த நடக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இதை நாம் தமிழர் கட்சி எப்படி ஓவர் கம் பண்ண போகுது, இதை பற்றி தான் முழுமையாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, தமிழ்நாடு முழுக்க தலைவர்கள் முற்றுகையிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவர்களோட பிரச்சாரம் காரணமாக களமானது முன்ன பின்ன முன்ன பின்ன சுழண்டுக்கிட்டே இருக்கு. ஓரளவு இந்த விஷயங்கள் அத்தனையுமே களத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது அந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்ட அந்த வேட்பாளர்கள் அவங்களோட சின்னங்களை அந்த வாக்கு இயந்திரத்தில் பொருத்துறதுக்கான பணிகள் ஒரு பக்கம் பேரலாக தேர்தல் ஆணையம் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை முழுமையாக ஈடுபட்டு முழுமையாக விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம், அதாவது அண்ணன் பரப்புரை பண்ற சின்னம் ஒரு மாதிரியாகவும் ஒட்டப்படுற ஒரு மைக்கானது ஒரு மாதிரியாகவும் இருக்கிறத கவனிக்கிறாங்க. கவனிச்சு தேர்தல் ஆணையத்தில் நாம் தமிழர் கட்சி இப்போ நம்ம பேசுறது வாயில புகார் கொடுத்துட்டாங்க. இந்த புகாரில் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்களுக்கு கொடுத்த மைக்கில் ஆன் ஆஃப் அப்படிங்கிற சுவிட்ச் கிடையாது, அந்த மைக்கில் ஆன் ஆஃப் இருக்குது. அதாவது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் தேர்தல் ஆணையத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி சின்னங்கள் இருக்குது, அதாவது அந்த ஃப்ரீ சிம்பிள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சின்னங்களை பதிவு செஞ்சு அந்த தேர்தல் ஆணையம் தான் கொடுக்குது. ஸோ அந்த விஷயத்தை எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2023 அடிப்படையில் இருக்கக்கூடிய ஃப்ரீ சிம்பிள் அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஃப்ரீ சிம்பிளோட PDF எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த மைக் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷனோட அஃபீஷியல் வெப்சைட்டில் சும்மா ரேண்டமாக நீங்களும் நான் தேடினாவே மைக்கானது நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தக்கூடிய மைக்கு தான் அங்கே இருக்குது. அண்ணன் பரப்புரையில் மேற்கொள்ளக்கூடிய அந்த மைக்கு தான் அங்கே முழுக்க முழுக்க இருக்குது. ஆனால் இப்போ ஒற்றை மைக்கானது எங்கே பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேசம் எலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, 2021 நடந்துச்சுல்ல, அந்த சட்டசபை தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட அந்த மைக்கை தான் இங்கே பயன்படுத்துகிறாங்க. ஸோ கொடுத்தது ஃப்ரீ சிம்பிள் அப்படிங்கிற பேட்டர்னில் எலெக்ஷன் கமிஷனோட அஃபீஷியல் வெப்சைட் முதற்கொண்டு எலெக்ஷன் கமிஷனோட அந்த PDF அத்தனையிலுமே இருக்குது இந்த மைக்கு. ஆனால் 2021 அந்த மைக்கை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மைக்கை உட்காந்து இங்கே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மைக்குக்கும் வேறுபாடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வேறுபாடு இருக்குது. ரெண்டு மைக்கையும் உடனடியாக கண்டு கொண்டலாமானா பெரிய லெவலில், அதாவது 50% மக்கள் எளிமையாக கண்டு கொண்டுருவாங்க, இது நாம் தமிழர் கட்சியோட சின்னம் சொல்லி. மிச்ச மக்கள் கொஞ்சம் திணறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா 16 பேர் தான் அதில் இருப்பாங்க நோட்டாவோட சேர்த்து. ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் வாக்கு இயந்திரத்தை கவனிக்கும் போது இந்த மைக் அந்த மைக் அப்படிங்கிறதுல கொஞ்சம் உங்களுக்கு வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் டீட்டெயிலாக கூகுள் பண்ணி விசாரிக்கிற அளவு, கூகுள் பண்ணி தேடுற அளவு உங்களுக்கு நேரம் கிடையாது. நீங்கள் போகணும், குத்தணும், வரணும், இவ்வளோ தான் நமக்கு அங்கே டைம் இருக்குது. இந்த விஷயத்தில் அந்த மைக்கோட மாறுபாடுகள் ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு சம வாய்ப்பை ஏற்படுத்தி களத்தில் சண்டை போடுறதானா ரொம்ப சரியாக இருக்கும். உங்கள் கொள்கை சரி தப்பு, அவர் கொள்கை சரி தப்பு, இவர் கொள்கை சரி தப்பு, அதெல்லாம் விவாதத்துக்குரியது, அதெல்லாம் மக்களாகிய நாங்கள் பார்த்துக்கிறோம். ஸோ எல்லாரும் அந்த கொள்கையை வச்சுட்டு ஒன்றா ஒரு கோர்ட்டில் நின்றுட்டு அந்த குண்டு சுட்ட பிறகு ஓடுனீங்கன்னா யாரோட கொள்கை சரியாக இருக்குது, யார் எங்களுக்கு பிடிச்சிருக்கோ நாங்கள் ஓட்டு செலுத்த போகிறோம். ஏன் நான் ஒரு மாதிரி ஓட்டு செலுத்துவேன், என் பக்கத்தில் இருக்க ஒரு மாதிரி ஓட்டு செலுத்துவோம், அவன் ஒரு மாதிரி ஓட்டு செலுத்துவான், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி செலுத்துவோம். யாருக்கு எது பிடிச்சிருக்கு, யாரோட கொள்கையை யாரோட சித்தாந்தத்தை மக்களை ஈர்க்குதோ மக்களை அதுக்கேற்றபடி பெருவாரியாகவும் சிறுவாரியாகவும் தங்களோட வாக்குகளை செலுத்தி தங்களோட ஆட்சியாளர்களை தீர்மானிப்பாங்க. இந்த எலெக்ஷனில் ஓடுறதுக்கு முன்னாடி இந்த குண்டு சுடுவார்ல ஒருத்தர், அவரே குண்டு சுத்துங்கன்னே முன்னாடி ஓடினா மிச்சவங்க பின்னாடி ஓடுறது எந்த அளவு சரியா இருக்கும்? ஏன் இப்படிப்பட்ட ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பட்ட தாக்குதலை நிப்பாட்டுறீங்க? இந்த சின்னத்தை தான் ஒட்ட போறீங்கன்னா அந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சிகிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம்ல சார். இல்லை சார், அதில் கொஞ்சம் தப்பாக இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து ஒட்டும் போது இதுதான் கொஞ்சம் ஒட்டுறதுக்கு ஏதுவாக இருக்குது. நீங்கள் மார்க்கெட் பண்ணுறீங்க, உங்கள் கட்சியோட நண்பர்கள், உங்கள் கட்சியோட மக்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த ஆன் ஆஃப் இருக்கக்கூடிய இந்த மைக்கை கொண்டு போய் சேருங்க சார். நீங்கள் இதை தப்பாக விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க, இது கிடையாது சார், இதுதான் கொஞ்சம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியோட அந்த பிரஸ் மீட் கொடுத்தோன்னே எலெக்ஷன் கமிஷனில் கூப்பிட்டு சொல்லலாம்ல. ஏன் கூப்பிட்டெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் ஒரு கட்சி தப்பு பண்ணுதுன்னா அப்படியே விட்டுருவீங்களா? அந்த கட்சி பெரிய லெவலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7% வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சி, முன்ன பின்ன பேர் தெரியாத ஊர் தெரியாத கட்சி கிடையாது. seeman அப்படிங்கிற தலைவர் வந்து தமிழ்நாடு முழுக்க அறிந்த தலைவராக இருக்காரு, இந்தியா முழுக்க கவனிக்கப்படுற தலைவராக இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஒரு சின்ன அறிவுரையாவது அந்த அறிவுரையை கொடுக்கலாம்ல. இந்த சின்ன ஒதுக்கீடு சமயத்தில் என்ன பெரிதாக பேசப்பட்டுச்சுன்னா ஒரு முன்னுரிமை அப்படிங்கிறது ஏன் கொடுக்க மாட்டீங்க? நேற்று ஆரம்பித்த கட்சிக்கும் இன்னைக்கு வந்த கட்சிக்கும் ஒரே மாதிரி ஏன் ட்ரீட் பண்ணீங்க? அங்கீகரிக்கப்படாத கட்சி தான், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு ஒரு சிபாரிசு கொடுக்கும்போது அங்கீகரிக்கிற ரேஸில் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு சிபாரிசு கொடுத்தா என்ன சார்? என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு 6 எலெக்ஷன் அந்த சின்னத்தை பயன்படுத்திருக்கார் சார். நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க, உங்களுக்கு வேற ஏதாவது நீங்கள் பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க சார். ஒரு முன்னுரிமை, ஒரு விதி, ஒரு மாற்றம், இதை ஏன் நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடாது? அந்த அந்த கோர்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க, இன்னும் ஒரு ஸ்டெப் எடுத்தால் அந்த கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட கட்சிக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான அப்படி ஆசைப்படுற ஒரு கட்சிக்கு ஒரு சின்ன ஒரு புஷ் கொடுத்தா என்ன சரியா இருக்கும்? ஒரு 7% மக்கள் இந்த கட்சியை நம்புறாங்க இந்த ஜனநாயக நாட்டில். அந்த மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைக்கலையா? நான் அந்த கட்சி அந்த தலைவர் அவங்கெல்லாம் விட்டுறேன், அந்த மக்கள் ஓட்டு போடுறாங்களா தொடர்ச்சி அந்த கட்சிக்கு, அந்த மக்களுக்கு இது ஜனநாயக துரோகம் கிடையாதா? இந்த ஒற்றை மைக்கில் மாறுபாடு, மைக்கு கொடுக்கறதுல பஞ்சாயத்து, விவசாய சின்னத்தில் பஞ்சாயத்து, இந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இது அத்தனையுமே மக்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது யார் செய்கிறா, பின்னணியில் யார் இருக்கா அப்படிங்கிற ஏதோ ஒரு ரேண்டமாக ஒரு குற்றச்சாட்டு வந்தால் கூட ஒரு கட்சியை சந்தேகப்பட்டு மாற்றி குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கட்சி ஜெயிக்கக்கூடாதுன்னு நீங்கள் செய்கிறது ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். நீங்கள் கூட செய்யாமல் இருக்கலாம், ஆனால் பழி உங்கள் மேலே தான் வரும். நீங்கள் கொஞ்சம் கவனித்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஒரு கட்சி முன்னாடி ஒரு அடக்குமுறைகளை சந்திக்கும் போது அந்த கட்சிக்கு துணை நின்று வாய்ஸ் கொடுத்தா கூட இல்லைப்பா எல்லா கட்சியும் சேர்ந்து வலியுறுத்துது அப்படின்னு கூட தேர்தல் கமிஷன் தன்னோட முடிவுகளை மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். ஒரு முன்னுரிமை கொடுக்கலாமே. ஒரு விஷயத்தை தவறாக மார்க்கெட் பண்ணுறான்னா கூப்பிட்டு சொல்கிறாமே, என்ன தவறு இருக்குது? நீங்கள் சொன்ன மைக்கை தான் விளம்பரப்படுத்துகிறாங்க, ஆனால் ஒட்டுறது வேற மைக்காக இருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? இந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலிகள் சார்ந்த கேள்விகள் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.